ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்? பச்சை பயிறு கெட்டியான குழம்பு. வாங்க வீடியோக்குள்ள. குழம்பு பாருங்கள், கெட்டியான குழம்பு. ஊற்றிக்குவோம். என்னென்ன குழம்பு சாப்பிட போறோம்னா, நல்லா கெட்டியான பச்சை பயிறு குழம்பு. பாருங்கள், கீரை குழம்பு மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. கீரை குழம்புல கெட்டியான பச்சை பயிர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பீன்ஸ் நல்லா முட்டையெல்லாம் போட்டு பீன்ஸ் பொரியல் செஞ்சுருக்கிறாங்க. சாப்பிட்ருவோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த காஞ்சி மிளகாலாம் போட்டு, பச்சை பயிறு, காஞ்ச மிளகா, கறிவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. நல்லா கெட்டியாக இருக்குது. கெட்டியாக செஞ்சா செம்ம டேஸ்ட்டு. வெங்காயம்லாம் போட்டு நல்லா மஜா பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு புடி புடிச்சிருவோம். பீன்ஸில் முட்டை போட்டு செஞ்சுருக்கிறாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. காம்பினேஷன் வேற லெவலுங்க. ஆனால் இது மாதிரி பச்சை பயிறு குழம்பு இருந்துச்சுன்னா பொரியல தேவையில்ல, அப்படியாச்சும் சொல்லுவோம். ஆமாம், அந்த அளவுக்கு டேஸ்டாக இருக்கும்.
பச்சைப்பயிறு குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா உடம்புக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்துங்க, நல்லா ஆரோக்கியம், நல்லா விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால் வந்து வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் வந்து சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். பச்சைப்பயிறு உருண்டை சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பச்சைப்பயிறு உருண்டை வந்து தேங்காய் நல்லா திருவி போட்டு நல்லா சக்கரை போட்டு சாப்பிட்டா செம்ம அருமையாக இருக்குங்க. ஆனால் அந்த முட்டை வந்து எந்த காயில் போட்டாலும் செம்ம டேஸ்டாக இருக்குங்க. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு பாருங்க. ம், தூள் கலப்பம், தூள் தூள். பொரியல் மொத்தம் காலி.
செம்ம டேஸ்ட்டுங்க. தக்காளி பரவாயில்ல, ரொம்ப அதிகமாகலாம் போடல, கரெக்டாக போட்டுருக்குறாங்க. நல்லா சும்மா கும்முனுக்குதுங்க. நல்லா சாப்பிட்றதுக்கு அப்படியே நிறைய சாப்பிடணும்னு போல இருக்குது. ஆனால் சாப்பிட முடியாது, வயிறு ஃபுல்லாகிடுச்சு. சாப்பிட்ருவோம். அடா என்னடா அது, ஒரு சீக்கிரம் காலி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கிறதுனால சும்மா சரு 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 சருன்னு இறங்குது. ஆ தூள் செமையா இறங்குது. அப்படின்னா நல்லா இருந்துச்சுன்னா சும்மா பாரு விறுவிறுப்பு. இது மாதிரி வந்து நல்லா இது மாதிரி டேஸ்ட்டாக நல்லா திக்காக வச்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா திருப்தியாக சாப்பிடுவாங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி வச்சுட்டு வைப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா சாப்பிட்டாச்சு. நல்லா ருசியாக இருந்துச்சு. நல்லா போதுன்ற அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு. பச்சை பயிறு குழம்புனாவே ரொம்ப இஷ்டமாக இருக்குங்க எல்லாருக்கும். அதுக்கேற்ற மாதிரி நல்லா திக்காக வச்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. அதனால் வந்து நல்லா விட்டமின்ஸ் இதில் நல்லா ஆரோக்கியம் இருக்குது. அதனால் வந்து எல்லோரும் சாப்பிடுங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Okay friends, okay bye. <laughs>